எப்படியோ வாங்கிட்டு வந்துட்டோம். மத்தவ என்ன ஆனாலோ ஆகட்டுக்கா, என்னவும் ஆகட்டு. நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நம்ம தான் வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும். அவ வீட்டுக்கு வந்தாலும் நம்ம தான் வாய்க்கு ருசியா வாங்கி கொடுத்து சமைச்சு போடணுமோ? ஆகட்டு, நல்லா ஆகட்டு. நெய் பில்லு கட்டுனாலோ இல்லைன்னா மாவு ஆட்டியாலோ பத்தியா? ஆமாக்கா, தெரியல, என்னவோ ஆகட்டு.
உமா, உமா
அக்கா, அண்ணனாரும் ரெண்டரும் வந்துட்டானோ போல இருக்கே. ஐயோ, இப்ப என்ன பண்ணியது? ம், ஃப்ரீயா விடு, பாத்துக்கலாம். ஏங்க வாங்குங்க வாங்க.
ஏன் கூப்பிட்டது ரெண்டு பேருக்கும் கேட்கலையா? கத்திக்கிட்ட வாரோம், ஏன் என்ன ஏதுன்னு ஒண்ணுமே கேட்காம இருக்கிறிய?
எது கூப்பிட்டீங்களா? கேட்கவே இல்லைங்க. வாங்குங்க வாங்க.
ஆ, நாங்க வர்றது இருக்கட்டு. தங்கச்சியை காணல.
வந்த உடனே கேப்பாவன்னு சொன்னேன் பத்தியா, கேட்டாச்சு. என்னக்கா பண்ண?
இருண்ணா. என்ன உமா, அண்ணன் கேட்கவே இல்லையா? ரேவதி எங்க?
ரேவதியை பத்தி விசாரிச்சு இதெல்லாம் இருக்கட்டு. என்ன நான் வீட்டுல இல்லைன்னு சொல்லிட்டு உனக்கு பையன் என்ன விட்டா போச்சு.
உமா, என்ன என்ன உமா சொல்லியா?
திக்காம திணறாம பேசு. கீதா கூட சிரிச்சி சிரிச்சி பேசிட்டு இருந்தியாமே, உண்மையா?
அது கீதா வந்து நீ வீட்டில் இல்லையான்னு கேட்டா உமா, அதான் இல்லைன்னு சொன்னேன்.
நான் வீட்டுல இல்லாதது ரெண்டு பேருக்கும் அவ்வளவு கொண்டாட்டமும் சிரிப்பு மட்டும் இருக்குது.
அது அது ஒன்றும் இல்லை உமா, அது சும்மாதாம்மா.
டேய் வசந்தி, ரேவதி எங்க?
அது ஏங்க கோழி அடைச்சு சொன்னே, அடைச்சியலா?
கோழியெல்லாம் அடைச்சுக்கிட்டு தான் வந்தேன். தங்கச்சி எங்க?
பிள்ளைய உங்களை காலையில தேடிக்கிட்டே இருந்து பார்த்துடுங்க. இப்பதான் உறங்குச்சு, சாப்பிட்டுட்டு இப்பதான் படுத்தாவ.
சியானா தேடிட்டா இருந்தா?
ஆமாங்க, டெய்லி காலையிலயும் பாப்பா சாயங்காலமும் பாப்பா. இன்னைக்கு பார்க்கல பாத்தீங்களா, அதான் தேடிக்கிட்டே இருந்தா. ஆமாங்க, கனி கூட உங்களை தேடிக்கிட்டு தான் இருந்தா பாத்துக்கிடுங்க.
ஐயே, தேடி தேடி தூங்கிட்டாளோ?
ம் ஆமாங்க.
சரி அதெல்லாம் இருக்கட்டு, ரேவதி எங்க?
விட மாட்டானோ போல இருக்கேக்கா, என்ன பண்ண? ம் சமாளிப்போம். ஏங்க அது வந்து நீங்களும் உங்க தம்பியும் வரேங்கன்னு சொல்லிட்டு ரேவதி கடையில போய் சாப்பாடு வாங்க போனாங்க.
கடையில போய் சாப்பாடு வாங்க போனாளா? ஏன் வீட்டுல சமைக்கலையா?
நாங்க எவ்வளவோ சொன்னோம், ஆனா அவ அண்ணன் எல்லாம் வர்றவங்க அதனால கடையில வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருக்கு.
நீங்க ரெண்டும் அதெல்லாம் போக வேண்டியதுதானே மைனியே, அவளுக்கு என்ன தெரியும்?
நாங்க போனோம், எங்களை நீங்க முன்ன போங்க நான் பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு போனா இப்ப வந்துருவா.
ஒரு உலக்க அரிசி போட்டு வீட்டில் உங்களால சமைக்க முடியலையா?
எது நாங்க சமைக்கணுமா? அங்க வந்தாலும் நாங்க தான் சமைச்சு கொடுக்கணும், அவ வீட்டுக்கு வந்தாலும் நாங்க தான் சமைக்கணுமோ?
அது அது இல்லை உமா, அது கேட்டேன்.
சமைச்சா என்னதான் என்னதான் ஆயிரும், எல்லாரும் சாப்பிட்டதுக்கு தானே. சமைக்கிறதுல என்ன நீ நானி போட்டி வேற?
வா ரேவதி.
என்ன ரேவதி இவ்வளவு லேட்டா வர?
ஆமா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீங்க ஏன் சீக்கிரம் வந்துட்டியே? நீ தானே ரேவதி சொன்னா எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு இருங்கன்னு. நாங்க ஆர்டர் கொடுத்தோம், ஒன்னும் காணல, அதான் வெளியே வந்து நின்னோம். அந்தால அப்படியே நடந்து வந்துட்டோம் பாத்துக்க. என்ன ரேவதி, எல்லாம் ஆர்டர் பண்ணதுல வாங்கிட்டு வந்துட்டே எப்படி? ஆ ஆ எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் யாரு, என்னோட கேரக்டர் என்னன்னு தெரியாம என்கிட்டயே விளையாடுறீங்களாடி? இருக்கட்டடி, உங்களை கவனிச்சுக்கிறேன்.
என்ன ரேவதி, வீட்டுல சமைக்க வேண்டியதானே, எதுக்கு ஹோட்டல்ல போய் காசை போட்டுக்கிட்டு?
எல்லாரும் வரீங்க இல்லையானே, அதனாலதான். வாங்க சாப்பிடலாம்.
ம் சரிம்மா, போ போய் எடுத்து வை வாரோம். வாங்கண்ணா, போய் பிள்ளைய பார்த்துட்டு வந்துடலாம்.
ம் வா செல்வா.
என்ன ரேவதி, டயர்டா இருக்க மாதிரி இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வாங்க. என்கிட்ட மோதுறீங்க, விட மாட்டேன்டி உங்களை. இழுவ நினைச்ச மாதிரி சாதிச்சிட்டோம், எல்லாம் வாங்கிட்டு தான் வந்திருக்கியா? வா வா. ஆமாக்கா, இவளை இப்படியே விட்டா சரி வராது. நாளைக்காவது காலையில எழும்பி சமைச்சு குடிக்கலான்னு பாப்போம். ஆமா ஆமா சரிதான். இவ யாருக்கிட்ட அவளுக்கு வேலையை கட்டியா? வசந்தி கிட்டையா நடக்குமா? சரி போங்க, இருக்க கோவத்துல மிளகு பொடியை தூக்கி போட்டுற போறா. வாங்க போய் சாப்பிட்டுருவோம். போட்டாலும் போடுவா வாடா.
காலையில முதல் வேற இதை சின்ன பொண்ணுகிட்ட சொல்லி சிரிச்சனா.
சரிக்கா சரி.
சிரிச்சாம இருந்து பாராண்டி, நீ சிரிக்கிறதுல பாதி எனக்கு கேட்கவே இல்ல. கேட்கலன்னா போய் காதை கழுவுட்டி. படத்தை பார்த்தா உம்மணி வந்து பாப்பாவ, சிரிச்சு ரசிச்சு தான் பாப்பாவ. வந்துட்டா.
எடி மணி என்ன ஆகுது டி? அந்த டிவி ஆஃப் பண்ணுங்க டி ரெண்டு பேரும்.
அம்மா தொடங்கியாச்சு. இன்னைக்கு இந்த படத்தை பார்க்க விட்ட மாதிரி தான்.
குடே, இந்த சாப்பிட்ட பாத்திரத்தை அப்படியே சிங்கில போட்டுட்டு போறது ஏவா? இந்த பாத்திரத்தை கூட கழுவி வச்சது கையில நட்டி வியாதனையா?
நீ தானட்டி கழுவி வச்சாம போட்டா, நம்ம திட்ட தொடங்கியாச்சு. ம் நான் மட்டுமா போட்டேன்? நான் போட்டதை பார்த்து நீயும் தானே போட்டா. ரெண்டு பேருக்கும் தான் சேர்த்து அடி கிடச்சா, பேசாம இரு.
வெளியே அந்த லைட் எவ்வளவு நேரமா எரிஞ்சிட்டு கிடக்குது. குட்டை, உங்கள்ட்ட ஆஃப் பண்ண சொன்னாலும் ஆஃப் பண்ண மாட்டேலா நீ?
அம்மா ஆஃப் பண்ண சொன்னா விளையாட்டி ஆஃப் பண்ண இல்லையோ, மறந்துட்டேன்டி. சரி விளம்பரம் போட்டுட்டு அப்ப எலும்பி போய் ஆஃப் பண்ணலாம்.
டிவி ஆஃப் பண்ணலாம் இல்ல வந்து உடைச்சிடட்டா. பெருக்கிட்டு பாய போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, காதுலயே வாங்காம அப்படியே இருங்க.
சங்கீதா போமா, இன்னைக்கு அக்காளை பதில நீ போய் பாய விரிச்சு போடான், நான் ஓடி வரேன். ஆஹா நல்ல கதை. கொக்காளம் கொக்கா, கொக்காளுக்கு பதில் நான் விரிக்கணுமா பாய? என்னைக்காவது எனக்கு நீ அட்ஜஸ்ட் பண்ணியா? நான் ஒன்றும் விரிக்க மாட்டேன். போட்டி இன்னைக்கு நீ விரி, நாளைக்கு நான் ரெண்டு நாள் சேர்த்து விரிக்கலாம் போ. யார் யாருக்கு என்னன்னைக்கு அவங்க அவங்க டேன் வரும்போது அவங்க அவங்க தான் விரிக்கணும். நான் எல்லாம் பண்ண மாட்டேப்பா. நீ நாளைக்கு அப்புறம் என் மறுபடியும் என் தலையில கட்டுவா. எப்போ எதுல எல்லாம் போட்டி போடணும் ஒரு அளவே இல்லையா? ச்சே.
எட்டி மாடுகளே, லைட் ஆஃப் பண்ணு, ஃபேன் ஆஃப் பண்ணு, டிவி ஆஃப் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கேன், காதுல யாராத டி? அரை மெண்டலோலே, ரெண்டு அரை மெண்டலோல எப்படி இந்த படம் பாய்க்கணும்னு பாரு. இடி அடுப்பங்கரையில இருந்து அப்படி கத்திக்கிட்டு இருக்கேன், காதுல யாராவே இல்லையாட்டி மாடுகளே. சிங்கில பாத்திரத்தை ஓட்டது எவாட்டி? சாப்பிட்ட பிளேட்டை கையில வச்சு கழுவ முடியாதா?
அம்மா ரெண்டு பேரும் தான் போட்டோம், அதுக்கே என்னைய பார்த்துட்டு இருக்கிறிய?
ரெண்டு பேர்கிட்ட தாட்டி கேக்கே, உன்னிட்ட மட்டுமா கேட்டேன். மூத்த மாடு தானட்டி நீ, ஒரு வேலை ஒழுங்கா செய்ய தெரியாதா?
நல்லா கேளுங்கம்மா.
நீ வாய மூடுட்டி. வாங்கிட்டத வெளியே லைட் ஆஃப் பண்ண சொன்னாட்டி எத்தனை மணி நேரம் லைட் எரியுது? கரண்ட் பில்லு யாரு கட்டியது?
வீடை பெருக்கிட்டு பாய போடுன்னு சொன்னா அதுவும் காதுல ஏறாது. டிவி டிவியை பார்த்து இழிச்சுக்கிட்டு இருக்கியாளுவ.
அம்மா இன்னைக்கு பாய் பொடிட்டான்னு அவளுக்கு அது என்ன பார்த்து திட்டுறிய? அம்மா இன்னைக்கு எனக்கு தலை வேதனையா இருக்கு, அவளுக்கிட்ட போடுன்னு சொன்னா அவ கேட்க மாட்டேங்கிறா.
தலை வேதனையா இருக்கா? டிவியை பார்த்து <laughs> அப்படி இழிச்சும் போது வேதனை வரலையோ? ஒழுங்கு மரியாதை டிவி ஆஃப் பண்றது இப்ப படுக்கலாம்ல இருக்கு. காலையில இந்த வீட்டுல போடிய சத்தம் ராத்திரி உறங்கி எதிர சத்தம் போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். என் நேரப்பா இல்லோடத்தோள்ள லீவை கொடுத்துக்கிட்டு ஏன் உயிரை இருந்து வாங்குதுவாப்பா.
எல்லாம் ஒன்னால டீ அம்மாட்ட இப்ப நான் திட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. ஆமா, ஏன்னா நான் மட்டும் தான் இந்த டிவி வாக்கியேன்.
டிவி ஆஃப் பண்ணாலும் இல்லாத போட்டு உடைச்சவா.
நான் வாரேம்மா, நான் அவ தான் இந்த டிவி பார்த்துட்டு இருக்கேன். ஏட்டுமா மாட்டு
குட்டே மோனிஷா, டிவி ஆஃப் பண்றியா இல்லையா நீ?
நான் வாரேன், ஆஃப் பண்ணிக்கிட்டு சும்மா எப்ப பார்த்தாலும். ச்சே, கடைசி எப்பவும் நம்ம தான் திட்டு வாங்கியோம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.